மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற தொடரில் இருக்கின்றோம். 2026 ஜனவரி மாதம் வரை இந்த தொடர் மாதாவை பற்றிய அரிய செய்திகளை நமக்கு தருகின்ற தொடராக இருக்கும். இந்த வாரத்தில் மாதா சம்பந்தப்பட்ட மனவல்லி ஜெபங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் இன்று நாம் பார்க்க போகின்ற மனவல்லி ஜெபம், கற்றுக்கொள்ளப் போகின்ற மனவல்லி ஜெபம் என்னென்னா, ஓ மாசில்லாமல் உற்பவித்த மரியாயே, உம்மை தேடி வருகிற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதுதான் இன்றைய மனவல்லி ஜெபம். ஓ மாசில்லாமல் உற்பவித்த மரியாயே, உம்மை தேடி வருகிற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த ஜெபத்தை ஒரு முறை சொன்னால் 300 நாள் ஞான பலன் இந்த ஜெபத்துக்கும். இது திருச்சபை அளிக்கக்கூடிய பலன்களின் பொக்கிஷம் என்ற அந்த புத்தகத்திலிருந்து அதனுடைய எண் 325 பிரகாரம் இந்த ஜெபத்திற்கு 300 நாள் ஞான பலன்களை கத்தோலிக்க திருச்சபை நமக்கு வழங்குது. ஸோ ஞான பலன்கள்லாம் என்ன, மனவழி ஜெபம்னா என்னன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம். அது தெரிஞ்சுக்கணுன்னால் நம்முடைய mariyannaikanapor யூடியூப் சேனலில் போயிட்டு ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே சாத்தானால் மறைக்கப்பட்ட கத்தோலிக்க பொக்கிஷம் அப்படின்னு பகுதி ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த மனவழி ஜெபம்னா என்ன, அதுக்குண்டான பலன்கள் என்ன, அது எல்லாமே விவரங்கள் அதில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த மனவழி ஜெபங்கள் அப்படின்ற இந்த தொடரில் வர ஜெபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது வரக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஜெப புஸ்தகத்தில் அதெல்லாம் இருக்காது. திருக்குடும்ப பக்தி மாலை என்ற ஜெப புஸ்தகத்தில் இந்த மாதிரியான மனவழி ஜெபங்கள்லாம் இருக்காது. உங்களுக்கு இந்த மாதிரி ஜெப புஸ்தகம் வேணும்னா, இருக்கக்கூடிய இந்த மனவழி ஜெபம், இன்னும் பாரம்பரியமான ஜெபங்கள்லாம் உங்களுக்கு வேணும்னால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த புத்தகத்தில் இருக்கும். பாரம்பரிய திருக்குடும்ப பக்தி மாலை என்ற இந்த புத்தகத்தில் விலை மதிக்க முடியாத பாரம்பரியமான ஜெபங்கள்லாம் இதில் இருக்கும். உங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா, தாத்தா பாட்டி காலத்தில் இருக்கிற எல்லா ஜெபங்களும் இதில் இருக்குது. அதில் தான் இந்த மனவழி ஜெபங்கள்ன்ற இந்த பகுதி இதில் இருக்குது. இந்த மனவழி ஜெபங்கள்லாம் இப்போ வர்றதில்ல, அதில் வந்து எடுத்துட்டாங்க. இப்போ இருக்கிற ஜெப புஸ்தகத்துலேருந்து அதை எடுத்துட்டாங்க. ஸோ இந்த அருமையான ஒரு பொக்கிஷத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கணும். நான் உங்களுடைய குழந்தைங்களுக்கு அதை தரணும். அதில் இருக்கிற ஜெபங்கள்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். எனவே இந்த புத்தகத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும்னா தூத்துக்குடி மாதா அப்போஸ்தலர் சபை அங்கே கிடைக்கும். அதனுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு கீழே ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கு. அதை பார்த்து நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு விவரங்கள் சொல்லுவாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம் அங்கேருந்து. அன்பானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் பகிருங்கள். மாதாவின் தூதராக இருந்து இந்த மனவழி ஜெபங்களை மக்களுக்கு பரப்புங்கள். தேவ அன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.